Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக நியூஸ் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக நியூஸ் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அக்னி நட்சத்திரமானது ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பித்த இந்த நாட்களில் எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும், என்ன மாதிரி கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கத்திரி வெயில் எனப்படக்கூடிய அக்னி நட்சத்திரம் வெயில் உச்சபட்சமாக சுட்டெரிக்கக்கூடிய காலமாக கருதப்படுது. இந்த ஆண்டு அக்னி நட்சத்திரம் எப்போது துவங்குகிறது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஆக்சுவலி அக்னி நட்சத்திரம் துவங்கினதுலேருந்து முடிகிற வரைக்கும் ரொம்பவே கவனமாக இருக்கணும். இந்த அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் எந்த தெய்வத்தை எப்படி வழிபட்டால் நன்மைகள் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளணும். தெரிந்து கொள்வது மட்டும் இல்லாமல் அந்த தெய்வத்தை வழிபாடு செய்து நன்மையும் அடையணும். ஸோ அதுதான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு மே மாதத்தில் அக்னி நட்சத்திரம் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் துவங்குகிறது. இது இருபத்தைந்து நாட்கள் கொண்ட ஒரு காலமாக இன்றிலிருந்து இருக்க போகுது. கத்திரி வெயிலான இன்றைய நாள்ல இருந்து இனி பயங்கரமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு உஷ்ணமானது அதிகமாகும். அதாவது கத்திரி வெயில் காலமான இன்றையிலிருந்து நமக்கு உஷ்ணமானது அதிகமாகும். சூரியன் கிருத்திகை நட்சத்திரத்தில் இன்று சஞ்சரிப்பார். இந்த சஞ்சரிக்கக்கூடிய இன்றைய நாள்ல இருந்து நமக்கு அக்னி நட்சத்திரமானது ஸ்டார்ட் ஆகுது. இந்த அக்னி நட்சத்திர சமயத்தில் முருகனை வழிபாடு செய்தால் நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதனால் இன்றிலிருந்து இந்த இருபத்தைந்து நாட்களுமே முருகனை தான் நாம் மெயினாக வந்து வழிபாடு செய்யணும். முருகனுக்கு அபிஷேகம் பண்ணுறது, முருகனுக்கு விளக்கு போடுறது, முருகனை நினைத்து கந்தசஷ்டி கவசம் படிக்கிறது, இந்த மாதிரி முருகன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்யணும். இதெல்லாம் இன்றிலிருந்து இருபத்தைந்து நாட்கள் நாம் செய்யும்போது அக்னி நட்சத்திரத்தில் உஷ்ணம் போன்ற பாதிப்புகள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அதனால் முருகனை வணங்குறத முதல் வேலையாக வைத்து கொள்ளுங்க. அப்புறம் இன்றிலிருந்து நீங்கள் பக்கத்தில் ஏதாவது முருகன் கோவில்கள் இருந்ததுன்னா அந்த கோவில்களில் முருகனுக்கு சிறப்பு வழிபாடுகள் உங்களால் செய்ய முடிந்தால் செய்யுங்க.
சிறப்பு வழிபாடுனா ஒன்றும் இல்லை, அபிஷேகம் பண்ணுறது, அவருக்கு அலங்காரம் பண்ணுறது, அன்னதானம் பண்ணுறது, இதுதான் சிறப்பு வழிபாடு. இந்த சிறப்பு வழிபாடு இந்த அக்னி நட்சத்திர டைமில் உங்களால் பண்ண முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் பண்ணுங்க. அப்படி பண்ணிங்கன்னா முருகனுடைய அருளால் அக்னி நட்சத்திரத்தினால ஏற்படக்கூடிய தோஷ பாதிப்புகள்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். அப்புறம் அக்னி நட்சத்திரமான தொடக்கமான இன்றிலிருந்து முடிவு வரைக்குமே வந்து சில முக்கியத்துவமும் சடங்குகளும் பின்பற்றி வரணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அது என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. அக்னி நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை வழிபடுவது முக்கியமான ஒன்று. ஆக்சுவலி தமிழ்நாட்டில் மே மாதத்தில் இந்த அக்னி நட்சத்திரம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே முக்கியமானதாக வரும். இந்த அக்னி நட்சத்திரம் இருபத்தைந்து நாட்கள் வரையும் இருக்கும். அக்னி நட்சத்திர காலத்தில் சாதாரண வெயிலை விட அதிகமாக இருக்கும். இந்த டைம் முருகனை வழிபாடு செய்தால் அவருடைய அருளால் நமக்கு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாமல் தப்பிக்கலாம். அக்னி நட்சத்திரம் தொடங்கக்கூடிய தேதி இன்று மே நாலு ஞாயிற்றுக்கிழமை. அக்னி நட்சத்திரம் முடியக்கூடிய நாள் மே இருபத்தி எட்டு புதன்கிழமை. ஸோ அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகிறது முடியக்கூடிய டைமிங் வந்து இதுதான். அக்னி நட்சத்திரம் வந்து ஏன் முருகப்பெருமானுக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நட்சத்திரம் முருகனுக்கு உகந்த நட்சத்திரமாக கருதப்படுது. அதனால் முருகனுக்கு சிறப்பு பிரார்த்தனைகள் செய்து நல்ல அதிர்ஷ்டத்தையும் மகிழ்ச்சியும் நம்ம பெறலாம் என்பது குறிப்பிடப்படுது. முருகனுடைய அருள் கிடைத்தால் நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால தான் முருகனை வழிபாடு செய்யுங்கிறத சொல்கிறேன். சில பகுதிகளில் அக்னி நட்சத்திரம் நல்ல நேரம் இல்லை என்று சொல்வாங்க. உண்மைதான். ஏன்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் முக்கியமான வேலைகள், பயணங்கள், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செய்ய மாட்டாங்க. இது பழைய காலத்து நம்பிக்கையாக இருந்தாலும் இதையே நாமளும் இது வந்து ஃபாலோ பண்ணலாம். இந்த காலத்தில் வெயில் அதிகமாக இருக்கும்போது பெரிய வேலைகள் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அது நமக்கு தான் ஏதாவது ஒரு வகையில் உடல் ரீதியாக பிரச்சனை வரும். அதே போல் முருகனை மட்டும் நாம் வழிபாடு செய்து வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவே நமக்கு பெரிய ஒரு பலனை வந்து கொடுக்கும். முருகப்பெருமானை மட்டும் கிடையாது, இந்த அக்னி நட்சத்திர டைமில் சிவபெருமானையும் வழிபாடு செய்யலாம். ஏன்னா முருகப்பெருமான் வந்து சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறிகள் தான். அதனால் இந்த அக்னி நட்சத்திரத்தில் முருகப்பெருமானோடு சேர்த்து சிவபெருமானையும் வழிபாடு செய்யலாம். ஆக்சுவலி இந்த நேரத்தில் சூரியன் கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பார். அதனால தான் இந்த அக்னி நட்சத்திரமே வந்து ரொம்பவே வந்து வலுவாக இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அதாவது சூரியன் கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கும்போது தாக்கம் அதிகமாக இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அக்னி நட்சத்திரத்தில் வழிபாடுகள்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய நடக்கும். குறிப்பாக பழனியில் வந்து நிறைய நடக்கும். அக்னி நட்சத்திரத்தின் போது நிறைய பார்த்திங்கன்னா பழனியில் வந்து நல்ல நல்ல அபிஷேகங்கள்லாம் நடைபெறும். அதனால் நாம் பழனிக்கு போகிறது ரொம்ப நல்லது. அங்கு நாம் கிரிவலம் சென்று முருகனை வழிபாடு செய்தால் அவ்வளோ நல்லது. ஏன் கிரிவலம் செல்லுங்கிறன்னா, கிரிவல பாதையில் நிறைய மூலிகை செடிகள் இருக்குது. இந்த செடிகள் வந்து வாசனை வந்து நம்ம சுவாசிக்கும் போது மனதுக்கு ஒரு வகையான அமைதியும் உடலுக்கும் ஆரோக்கியத்தை தரும் இந்த அக்னி நட்சத்திர டைமில். அதனால் கிரிவலம் செல்லுங்க என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். கிரிவலம் வரும்போது கடம்ப மலர்களை வந்து தலையில் சூடணும். யார்? பெண்கள். இந்த மலர்கள் முருகனுக்கு பிடித்தவனையாகவும் இருக்கும். அது சூடுறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லதாகவும் இருக்கும். அதனால் பெண்கள் வந்து உங்களுடைய தலையில் வந்து கடம்ப மலர்களை வந்து சூடுங்க. நீங்கள் பழனியில் போனீங்கன்னா கீழேயே கடம்ப மலர்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதை வாங்கி தலையில் சூடுங்க. ஆண்களாக இருந்தீங்கன்னா கையில் எடுத்துகிட்டு போங்க, பெண்களாக இருந்தீங்கன்னா தலையில் சூடுங்க. ஆனால் முருகனை கிரிவல பாதையில் நீங்கள் பார்க்கறது அவ்வளோ நல்லது. ரோப்பில் போகிறது, காரில் போகிறது அந்த மாதிரியை விட நடந்து போனீங்கன்னா அந்த செடி கொடியெல்லாம் நீங்கள் சுவாசிக்கும் போது அது உங்களுடைய உடலுக்கு ஒரு சக்தியை ஏற்படுத்தும். அதனால் அக்னி நட்சத்திரம் இந்த காலத்தில் நீங்கள் பழனியை வந்து ஒரே ஒரு முறை விசிட் பண்ணுங்கள். பெரிய பெரிய காரியங்கள் செய்வதை காட்டிலும் இந்த மாதிரி ஒரே ஒரு காரியம் நீங்கள் செய்தீங்கன்னா அக்னி நட்சத்திரத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் தப்பிக்கலாம். அக்னி நட்சத்திர நாட்களில் முருகனுக்கெல்லாம் தினமுமே அபிஷேகம் செய்வாங்க. அந்த அபிஷேகம் செய்த தண்ணீரை தீர்த்தை என்று நாம் இது பண்ணுறது அவ்வளோ ஒரு புண்ணியம். ஆக்சுவலி இந்த தீர்த்தம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க. இந்த தீர்த்தத்தை சில பேர்லாம் வீட்டுக்கு எடுத்து செல்வாங்க, சிலர் கோவில்கள்லையும் கிணறுகள்லையும் ஊற்றுவாங்க. இப்படி செய்தால் முருகனுடைய அருள் எங்கும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தீர்த்தம் ஒரு புனிதமான பிரசாதம். இது முருகனுடைய அருளால் நமக்கு கிடைக்கிறது. கண்டிப்பாக இந்த தீர்த்தத்தை நாம் பெறுவது தான் மெயின் நோக்கமாக வைத்திருக்கணும். ஆக்சுவலி இந்த தீர்த்தத்தை நாம் பெறாமல் மட்டும் இருக்கக்கூடாது. இந்த தீர்த்தத்தை நாம் பழனியில் போய் தான் பெறணுங்கிறது எந்த ஒரு இதுவும் கட்டாயம் கிடையாது. பழனியை தாண்டி நிறைய முருகன் கோவில்கள் இருக்குது. அங்கெல்லாம் கூட தீர்த்தத்தை பெற்று முருகனுடைய அருளை பெறலாம். இவ்வளவு ஏன் உங்களுடைய வீட்டிலேயே முருகனுக்கு அபிஷேகம் செய்து அந்த தீர்த்தத்தை வந்து நீங்கள் பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த அக்னி நட்சத்திர டைமில் முருகனை தாங்க மெயினாக வழிபாடு செய்யணும். முருகனுடைய அருள் இருந்தால் தான் உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் உங்களுக்கு குறையும். அதனால் முருகனுடைய அருளை வைத்து கொள்வதற்கு நீங்கள் நிறைய முயற்சி பண்ணுங்கள். இல்லை எதுவுமே என்னால் பண்ண முடியாது, என்கிட்ட வருமானம் கம்மி தான் அப்படிங்கிறவங்க டெய்லியுமே இன்றிலிருந்து இப்போ அக்னி நட்சத்திரம் ஆரம்பிச்சிருச்சா நாளையிலேருந்து முருகனை வழிபாடு செய்துக்கிட்டே இருங்க. டைம் கிடைக்கும் போதெல்லாம் முருகனுக்கு உகந்த பாடல்களை பாடுங்க, முருகனை நினைத்து துதித்து போற்றுங்க. இதை நீங்கள் பண்ணாவே உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். அதனால் இதை மட்டும் மறக்காமல் செய்து பயன்பெறுங்க.
அவ்வளோதாங்க. அக்னி நட்சத்திரத்தில் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணுங்கிறது அனைவரும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால இந்த வீடியோவில் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை அனைவரும் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து என்ன மாதிரி முருகனை வழிபாடு செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு முருகனை வழிபாடு செய்து முற்றிலும் அக்னி நட்சத்திரத்தில் தோஷம் இல்லாமல் தப்பிக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.